thug life திரைப்படம் உலகம் முழுக்க படம் ரிலீஸ் ஆயிருச்சு. கமல் சாருக்கு கம்பேக்கா?
தக் லைஃப்னு வச்சதுக்கு ஹக் லைஃப்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கமல் ஒரு பக்கம் திரிஷாவை ஹக் பண்ணுறாரு, சிம்பு ஒரு ஒரு பக்கம் திரிஷாவை ஹக் பண்ணுறாரு. ஒரே ஹக்கிங்காக. டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா அது நல்ல விதமாக பயன்படுத்துறதை விட்டுட்டு அடி வெட்டு குத்து கதையே இந்த படத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டாம். மூணு பேர் இருக்காங்க, ஒருத்தர் நாசரு, அதுக்கப்புறம் அடுத்து சிம்பு, இவங்க ரெண்டு பேரையும் கொல்ல போறாரு. இதுக்கு நடுவில் அல்லு சில்லுலாம் இருக்குது.
ஜோதி சார்
அந்த ஜூஜு ஜார்ஜெல்லாம் கமலஹாசனுக்கு வில்லன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அடிச்சு கொன்று அப்படியே பிடிச்சி தள்ளுறாரு. அப்படியே ஒரு ட்ரெயின் வந்து டபார்னு அடிக்குது. இந்த மாதிரி எத்தனை படத்தில் பார்க்குறது?
நாயகனேவா திருப்பி எடுத்து வைப்பீங்கிற மாதிரி நாயகன்ல பாதி, செக்கச்சிவந்த வானத்துல மீதி,
நாயகன் இந்த கமலஹாசனும் இப்போ இல்லை, நாயகன் இந்த மணிரத்னமும் இப்போ இல்லை. ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும். அநேகமாக வந்து கமலஹாசன் ஒரு பக்கம், மணிரத்னம் ஒரு பக்கம் போட்டு காணவில்லைன்னு போஸ்டர் போட்டுடலாம். கமலுக்கு தம்பி சிம்பு. இப்போ அது லாஜிக்கா ஓகே தான்.
மகன் மாதிரி
ஆ மகன் மாதிரிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க, மகன்னு சொல்லலை, இல்லை மகன் மாதிரி. ஆனால் என்ன சொல்றாங்க, கமலுக்கு தம்பிங்கிறாங்க. அப்போ அண்ணன் பொண்டாட்டி தம்பி கூட்டு போலாங்கிற மாதிரி சொல்றாங்க, பொண்டாட்டி கூட இல்லை.
கேடு கேடு கட்ட லாஜிக்கை ஊடு கட்டி அடிக்கிறாங்கிற மாதிரி.
ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் கமலஹாசன் வந்து ஒரு பத்து தடவை துப்பாக்கியால சுட்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் மீறி கமலஹாசன் வந்து விண்வெளி நாயகா.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மஸ்கர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
thug life திரைப்படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ கர்நாடகாவில் அவ்வளோ பெரிய இஷ்யூ, அங்கே ரிலீஸ் ஆகலை. ஸோ உலகம் முழுக்க படம் ரிலீஸ் ஆயிருச்சு. கமல் சாருக்கு கம்பேக்கா? ஏன்னா தாத்தா வர்றாரு, கதற விட போகிறாருன்னு ஒரு பெரிய அடி விழுந்தது. அண்டு எஸ்டிஆருமே இந்த படத்தில் ஒரு ஈக்குவல் ஸ்க்ரீன் பிடிச்சிருந்தார். இந்த படத்தில் படம் பார்த்துட்டோம், ரெஸ்பான்ஸையும் பார்த்துட்டோம். படம் எப்படி இருக்குது உங்களோட பார்வையில்?
தக் லைஃப்னு வச்சதுக்கு அதாவது வந்து ஹக் லைஃப்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கமல் ஒரு பக்கம் திரிஷாவை ஹக் பண்ணுறாரு, சிம்பு ஒரு ஒரு பக்கம் திரிஷாவை ஹக் பண்ணுறாரு. ஒரே ஹக்கிங்காக இருக்குது.
thug life அதில் ஹக் லைஃப் எதுக்கு தக் லைஃப்னு வச்சாங்கன்னே தெரியல சார்.
ஹக் லைஃப்
ஆக்சுவலி
எதுக்கு தக் லைஃப்னு வச்சாங்கன்னே தெரில. அதாவது வந்து இந்த ஒரே டெம்ப்ளேட், இந்த டெம்ப்ளேட்லேருந்து எப்படி தான் வெளியில் வர போகிறாங்கன்னு தெரியல. டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா அது நல்ல விதமாக பயன்படுத்துறதை விட்டுட்டு அடி வெட்டு குத்து கதையே இந்த படத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா எல் பத்து ஒரு நாலஞ்சு படம் இப்போ சமீபத்தில் வர படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கதை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அதாவது வந்து பழி வாங்குற கதை, மறுபடியும் மறுபடியும் பழி வாங்குற கதை. அதாவது வந்து இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமலஹாசனை கொண்டு போய் எங்கேயோ நேபாளில் எங்கேயோ கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடின்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அதுலேருந்து சுட்டு நல்லா ரெண்டு துப்பாக்கியில் சுடுறாங்க. இந்த பக்கம் சுட்டாலே நெஞ்சு டபார்னு பொழந்து ரத்தம் பீரிச்சிட்டு அடிக்கும். அங்கேயும் சுட்டு இங்கேயும் சுட்டு கமலஹாசனை தள்ளி வேற விட்டுறாங்க. தள்ளி விட்ட கமலஹாசன் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடி கிட்டத்தட்ட. இந்த மாதிரி நிறைய படம் நடிச்சிட்டாரு. அந்த படம் ஒரு படம் நான் இல்லை, அந்த ரேகாவோட நடித்தார்.
ஆமாம்,
ஆமாம், புன்னகை மன்னன். அந்த மாதிரி இந்த படத்தில் அப்படியே அந்த ஸ்னோவில் போய் அப்படியே கீழே டமார்னு உழுகுறாரு. அங்கேருந்து என்னாச்சு அப்படிங்கிறது இன்ட்ரோல் பிளாக்.
அதான் சார்.
ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும் என்ன ஆக போகுதுன்னு.
இப்போ
மூணு பேர் இருக்காங்க, ஒருத்தர் நாசரு, அதுக்கப்புறம் அடுத்து சிம்பு, இவங்க ரெண்டு பேரையும் கொல்ல போகிறாரு. இதுக்கு நடுவில் அல்லு சில்லுலாம் இருக்குது.
ஜோதி சார்
அந்த ஜூஜு ஜார்ஜெல்லாம் கமலஹாசனுக்கு வில்லன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? எத்தனை வருஷமாக கமலஹாசன் நடிக்கிறாரு. ஜூஜு ஜார்ஜோட ஒரு தனி சோலோ ஃபைட்டு தேவையா ட்ரெயினில்?
அப்புறம் அப்படி அப்படி அதாவது வந்து இங்கே பாருங்க, அடித்து கொன்று அப்படியே பிடிச்சி தள்ளுறாரு. அப்படியே ஒரு ட்ரெயின் வந்து டபார்னு அடிக்குது. இந்த மாதிரி எத்தனை படத்தில் பார்க்குறது?
இல்லை சார், இப்போ அவர் அதான் சார், அறுத பழசான கதையை ஆறு வருஷம் ரெடி பண்ணி அதில் ஒரு ஆறு பேரை போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பிரச்சனை. ஆனால் இப்போ இந்த படம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டதுன்னா, மணிரத்னம் அண்ட் kamalhaasan நாயகன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு படத்தை கொடுத்தவங்க. ஸோ அந்த காம்போ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இணையுதுங்கும் பொழுது நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்பு இருக்கலாம், நாயகனேவா திருப்பி எடுத்து வைப்பீங்கிற மாதிரி நாயகனில் பாதி செக்கச்சிவந்த வானத்தில் மீதி மீதி அங்கங்கே எடுத்துங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ரசிகர்கள் கருத்து சொல்கிறாங்க. படம் பார்த்தோம் நம்ம, உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு ஒன்றுமே தோணல. அதாவது வந்து நாயகன்ல இந்த கமலஹாசனும் இப்போ இல்லை, நாயகன்ல இந்த மணிரத்னமும் இப்போ இல்லை. ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும். அநேகமாக வந்து kamalhaasan ஒரு பக்கம், மணிரத்னம் ஒரு பக்கம் போட்டு காணவில்லைன்னு போஸ்டர் போட்டுடலாம். உண்மைதான், அவங்களோட திறமையெல்லாம் எதுவுமே இல்லை. மணிரத்னம் என்ன படம் பண்ணியிருக்காரு, என்ன கதை இது, எத்தனை படம் கொடுத்தாரு மணிரத்னம்? நாயகன் கொடுத்தாரு, தளபதி கொடுத்தாரு, மௌன ராகம் கொடுத்தாரு. மௌன ராகமெல்லாம் கொடுத்த மணிரத்னமா இந்த படத்தை கொடுத்துருக்காரு. திருப்பி திருப்பி இந்த செக்கச்சவந்த வானம் மாதிரியே பேட்டர்னில் மணிரத்னமும் படம் கொடுத்தாருன்னா எங்கே போகிறது? அதாவது நல்ல அற அழகாக ஈஸ்தட்டிக் சென்ஸோட பிரமாதமாக படம் கொடுக்கக்கூடிய மணிரத்னமே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் இல்லாத பொல்லாதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அடி தடி வெட்டு குத்து, அவனை இவன் குத்துறான், இவனை அவன் குத்துறான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் kamalhaasan வந்து ஒரு பத்து தடவை துப்பாக்கியால் சுட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி kamalhaasan வந்து விண்வெளி நாயகா அப்படின்னு வந்து நிற்கிறார். சிம்பு ஒரு நாலஞ்சு தடவை சுட்டிருப்பாங்க. இந்த துப்பாக்கி சூடு பட, அதாவது வந்து துப்பாக்கி சூட்டில் தப்பிக்காத ஆளுங்களே இல்லை இந்த படத்தில். திரிஷாவையும் கடைசியில் பார்த்தீங்கன்னா டமார்னு ஒரு பாம் பிளாஸ்டில் கொண்டு வர்றாங்க.
இல்லை சார்,
சிம்புவை கூட்டிகிட்டு வந்து கொன்னுட்டாங்க.
சார் அதுதான் சார், முதல்ல நம்ம
இல்லை கொன்னுட்டாங்கன்னா நீ என்னன்னு கேட்கணும்ல, ப படத்தில் வச்சு கொன்னுட்டாங்க கடைசியில்.
படத்தில் சொல்லு.
படத்தில்
சரிங்க சார், முதல்ல நம்ம இந்த கதையிலேருந்து சொல்லலாம்.
சிம்புவை கொன்னா பரவாயில்ல, ஆடியன்ஸில் கொல்றாங்க, முடியலையே.
ஆடியன்ஸையும் கொண்டாங்களா?
இந்த மாதிரி எத்தனை படம் பார்க்கறதுன்னு எனக்கு புரியலையே. அதாவது தமிழ் சினிமாவே இனிமேல் நல்ல படமே வராதா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா மணிரத்னம் கமலஹாசனே இப்படி படம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா, சிம்பு விடுங்க, சின்னுவா சிம்புவாது ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து யங்ஸ்டர்னு வச்சுக்கலாம்.
ம்
அதாவது வந்து பிரம்மாக்கள் மணிரத்னம் கமலஹாசன்லாம் அவங்களே இப்படி கதை தேர்வு எப்படி தேர்வு எடுக்கிறாங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? இது வந்து நம்ம ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சுக்கிறாங்க.
அன்பறிவு.
அன்பறிவு அன்பறிவு எல்லா படத்துக்கும் அடி அடின்னு அடிக்கிறதுக்கு அன்பறிவு. அதை வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி கே சந்திரன் கேமராலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மணிரத்னத்தோடைய எப்படி அது டெ டெக்னாலஜி அட்வான்ஸாக அந்த ஃப்ரேமிங்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கதை இல்லை. சரி, நீங்கள் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அதுக்காத்த அதுக்கேற்ற படத்தை கொடுக்கணுமே. ஒன்றுமே இல்லை, நாலு கோடி ரூபா, நாலே நாலு கோடி ரூபா டூரிஸ்ட் ஃபேமிலி, அது வந்து எழுபத்தஞ்சி எண்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்துருச்சு. அப்போ அது ஆயிரம் கோடிக்கு அடித்ததுக்கு சமம். இது என்ன, நீங்கள் ஐநூறு கோடி உள்ள படத்தை தயாரித்து ஆயிரம் கோடிக்கு நீங்கள் வந்து தாவு தாவுன்னு தாவுறீங்க.
ஓகே சார், முதல்ல நம்ம பட கதையை பேசிடலாம் சார். ஏன்னா இப்போ மணிரத்னம் கமலில் முக்கியமாக சிம்பு ஒரு முழு படத்துலையும் வர்றாரு. அசோக் செல்வன் ஒரு கேமியோ மாதிரி வர்றாரு. அவரும் ஒரு பெரிய போர்ஷன் தான் வர்றாரு. பெரிய நட்சத்திர பட்டாளமே ஜோஜு ஜார்ஜ் எல்லாருமே இருக்காங்க, நாசர் இருக்காங்க. முதல்ல கதையாக சொல்லிடலாம் சார்.
அதாவது கதை அது ஏதாவது இருக்கா அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள். எனக்கு ஒன்றும் கதை இருக்கிற மாதிரி தெரில. ஏதாவது கதை இருக்கா படத்தில்?
இருக்கே சார்.
இருக்கா? என்ன இருக்குது சொல்லுங்கள்.
அதான் சார், கமலஹாசனை வந்து போலீஸ் துரத்தி வர்றாங்க. துப்பாக்கி சூட்டில் அப்பாவே ஒருத்தர் சாகுறாரு. அவரோட மகனை கமல் தூக்கிட்டு போய் வளர்க்குறாரு. அவங்க அப்பாவை வந்து தெரியாமல் சுட்டு கொன்னுட்டோங்கிறாரு.
ஆமாம்,
அவர் அவர் தான் சுட்டாருங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டு ஏற்றி விட்றாங்க. கமலோட இடத்துக்கு சிம்பு வராரு. கமலும் சிம்புவும் மோது மோதுறாங்க. கிளைமேக்ஸில் ஓப்பன் பண்ணுறோம் கதையை
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு கதையை உன்னிப்பாக பார்த்து புரிஞ்சிருக்கீங்களே. எப்படி முடியலையே எங்களால் எல்லாம் ஃபாலோவே பண்ண முடியல.
சார். கிளைமேக்ஸில் தான் சார் ட்விஸ்ட்டு. ஏன் சார்
கிளைமேக்ஸை ட்விஸ்ட்டு என்ன ட்விஸ்ட்டு? அந்த சந்திரா யார்?
சிம்புவை போய் சிம்புவை கொன்னுட்டாங்க சார்.
சிம்பு கொண்டுட்டாங்க. சிம்பு கொண்டது ட்விஸ்ட்டா? அதாவது பார்த்தீங்கன்னா விண்ணை தாண்டி வருவாய் படத்தில் ஒரு லவ்வபிள் காம்போ சிம்பு திரிஷா, அந்த காம்போவை இங்கே கொண்டு வந்து ஆமாம் குத்து குத்துன்னு குத்திட்டாங்க.
குத்தி கொன்னுட்டாங்க சார். சிம்புவை க சிம்புவை கடைசியில கொன்னதை தான் சார் தாங்கிக்க முடியலன்னு இருந்தேன். த்ரிஷாவை கூட்டு வந்து ஒரு பேரா வச்சு திரு த்ரிஷா கேரக்டரே கொண்டு த்ரிஷாவை கொன்னுட்டாங்க சார்.
த்ரிஷாவும் கொண்டுட்டாங்க. த்ரிஷாலாம் என்ன கேரக்டர்னே தெரியல. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே ரிசம்பிளன்ஸு. அதாவது வந்து அங்கே சரண்யா இருக்காங்க இல்லையா, நாயகன்ல வந்து அந்த அந்த ப்ராஸ்டியூட் ஹவுஸ்லேருந்து கூப்பிட்டு வருவார். இங்கே த்ரிஷாவை கூப்பிட்டு வருவார். அங்கே மனைவி ஆக்கிக்குவார். இங்கே வந்து
இல்லை சார், அதுவுமே கதையில ஒட்டலையே சார். இப்போ ஏன்னா அவ
எதுவுமே கதை கதையில் ஓட்டணும் போது அதுவுமே கதையில் ஓட்டலேன்னு என் எதுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறீங்க? எது கதையில் ஓட்டிட்டு சொல்லுங்கள். நம்ம தான் காந்தம் போட்டு இனிமேல் ஒட் அதாவது பேஸ்ட்டு அந்த எப்படி சொல்றது க கம்மு போட்டு ஒட்டணும்.
த்ரிஷா தான் சார். த்ரிஷாவை வந்து சிம்புக்கு பேரை கமலுக்கு பேருன்னு மாற்றி வச்சு ஒரு கொன்னுட்டு த்ரிஷாவே கொன்னுட்டுங்கிற மாதிரி அதை பார்த்த ஆடியன்ஸையும் கொன்னுட்டாங்க. இந்த போர்ஷன் உண்மையிலேயே ஏற்றுக்க முடியல. ஒரு விபச்சார விடுதிக்கு கமல் போறாரு. அங்கே அந்த பெண்ணை பார்த்தோன்னா ஒரு காதல் வருது. அந்த காதலுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தராரு. ஆல்ரெடி மனைவி மீது தீராத காதல். ஜி
எப்போவுமே கமலுக்கு வந்து மனைவி மீது தீராத காதல் தானே.
அருமையாக இருந்தது அந்த போர்ஷன், அவ்வளோ அருமையாக இருந்தது.
ஆமாம், அருமையாக இருந்துச்சு.
நம்ம மாற்று கருத்து
ஆமாம், அருமையாக இருந்தால் ச பிடிக்காதுல்ல, அது ஏதாவது பண்ணணும்ல.
அங் அதை அது மாதிரி இங்கிட்டு ஒன்று வச்சுப்பேங்கிற மாதிரி அவங்க போன
இங்கிட்டு ஒன்று வைக்கணும், அங்கிட்டு ஒன்று வைக்கணும். கமலில் கூட்டு வர திரிஷாவை சிம்பு கூட்டு போகணும்.
என்ன சார்
கமலுக்கு தம்பி இல்லை, கமலுக்கு தம்பி சிம்பு. அப்போ அது லாஜிக்காக ஓகே தான்.
மகன் மாதிரி
ஆ, மகன் மாதிரிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க, மகன்னு சொல்லலை, மகன் மாதிரி. ஆனால் என்ன சொல்கிறாங்க, கமலுக்கு தம்பிங்கிறாங்க. அப்போ அண்ணன் பொண்டாட்டி தம்பி கூட்டு போகலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த கேடு இந்த கேடு கட்ட லாஜிக்கை ஊடு கட்டி அடிக்கிறாங்கிற மாதிரி இது என்ன லாஜிக்?
பொண்டாட்டி கூட இல்லை.
ஆக்சுவலி நம்ம பட கதையெல்லாம் விட்டுலாம் சார். த்ரிஷாங்கிற ஒரு போர்ஷன் எடுத்துட்டு வராங்க. நாயகன்ல கூட ஒரு
இல்லை, திரிஷா பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்க. போட்டு ரொம்ப திரிஷாவை அடிக்க வேணாம் விடுங்க, நல்லா கிளாமராக இருக்காங்க.
அதான் கொன்னுட்டாங்களே படத்துல கொன்னுட்டாங்களே,
ரொம்ப வருஷம் ரொம்ப அது ரொம்ப வருஷம் கழித்து திரிஷாவை நல்லா அழகாக காமிச்சிருக்காங்க, பார்க்க க்யூட்டாக இருக்காங்க.
போ
அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. வேற என்ன, கொன்னுட்டாங்க, ஆறுதல் இருக்கக்கூடாதுன்னு கொன்னுட்டாங்க.
அதான் கொன்னுட்டாங்க. அதுவும் அந்த ஆறுதல் இருக்கக்கூடாது, உங்க படம் முழுக்க இருக்கக்கூடாது, அங்கேயே வச்சு கொண்டாடா
அப்புறம் நாசர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் கொண்டு வந்துடுறாங்க. எல்லா படத்துலையும் நாசர் வந்து வில்லனா வந்தா, அதாவது வந்து சைடு வில்லனா நாசர் வந்து பல படங்கள் நடிச்சிட்டாரு.
சார்.
இப்போ நாசர் இப்பெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாரு உண்மையாலுமே.
நாசர் டார்ச்சர் பண்றார்.
ஆமாம், இல்லை நாசர் கமல்ல படத்தில் டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொன்னேன்.
நாசர் ஆரம்பத்துல இருந்து ஒரு வில்லன் ஒருவர் தெரியும் இல்ல, கடைசியில அவர் தான் சிம்பு.
ஆமாம், ஆரம்பத்தில் ஒரு வில்லன் வந்து டம்மி வில்லன், அதுக்கு ஒரு சீனு. அதாவது வந்து நாசர் பொண்ணை வந்து ஒரு ஒரு பையன், அதாவது ஒரு காலேஜ் பையன் கெடுத்துட்டான், அதனால் அவள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, அதனால் அவள் தற்கொலை பண்ணிட்டா, அந்த பையனை கூப்பிட்டு போய் கமலஹாசன் கொண்டுட்டார். ஸோ இந்த கமலஹாசனை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு யார் வரா, எங்கேருந்து கிளம்பி வரா அப்படின்னா இந்த இந்த சாகடிக்க பையனுடைய அண்ணன், அந்த அண்ணனுக்கு யார் பேக்ரவுண்டில் இருக்காங்கன்னா ஒரு அம்மா, ஒரு மாதாஜி இருக்காங்க.
கமலஹாசனை கொன்ன
அவங்க ஃபோனில் சைலண்டாக சொல்லுவாங்களா, ஏன் சத்தமாக சொன்னா ஏன் ஒத்துக்க மாட்டாங்களா? கொல்லுடா அவனை அப்படின்னா பரவாயில்ல, கொன்னுரு விடமா விட்டுறாத அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே புரியல. அதே பாம்பே, அதே பேக்ட்ராப்பு, அதே இங்கிட்ட அங்கிட்ட ஆளுங்க போகிறது, அதே மாதிரி பில்டிங்கு.
ஆக்சுவலி படத்தில் ரெண்டு சீன், அதான் சார் படத்தில் ரெண்டு சீன் சூப்பராக இருந்தது.
பெரிய ஏமாற்றம் எனக்கெல்லாம்.
இருந்ததுங்களா?
ஏன் எனக்கு எந்த சீனுமே தெரில, எல்லா சீனும் சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு.
எஸ்டிஆர் இன்ட்ரோ ஒன்று, இனிமேல் நான் தான் இங்கே ரங்கராய சக்திவேல் அப்படின்னு ஒரு சீன் பண்ணுவார்.
ம் ஆமாம், நல்லா இருந்துச்சா?
அது உண்மையிலே நல்லா இருந்தது. அது சார் நல்லா தான் சார் இருந்தது.
நல்லா இருந்துச்சு. சரி, ஓகே, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நிறையா சொல்லிட்டாங்க. நான் தான்
இல்லை இல்லை அந்த ரெண்டு டைலாக் மட்டும்தான் வச்சாங்க படத்தில், மற்றபடி என்ன அவரே பண்ண விடலையே, அதான் கொண்டுட்டீங்களே.
ம் அவர் ஒன்றுமே பண்ணலையே. கிளைம் அதான் அதான் கொண்டீங்கன்னா கிளைமேக்ஸில் தானே கொண்டாங்க. அது வரைக்கும் ஃபுல் லென்த் படம் பதினாலாயிரத்தி ஐநூறு அடியில் ஒன்றுமே பண்ணலையே.
இப்போ அதான் சார், இப்போ கதை அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஒரு ஒன்லைனாக எடுத்திருக்காங்க. அது ஒரு பழைய கதையாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேலாம் நிறைய வித்தியாசங்கள் பண்ணியிருக்கு.
இல்லை இல்லை ஒன் லைன் டூ லைன்லாம் கிடையாது.
ஆ
அதாவது வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, கமலஹாசன் ஒரு பெரிய நடிகர், அவருக்கு ஒரு கோடிகளில் சம்பளம்.
அவருக்கு
மணிரத்னம் ஒரு பெரிய இயக்குனர், அவருக்கு கோடிகளில் பணம் திரும்பி வரணும்.
கோடிகள்
அப்புறம் சிம்புவை நடுவில் உள்ள வந்து சொருகி கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்கன்னா படத்தில் கொண்டுட்டாங்க. அதனால் சிம்புக்கு ஒரு பெரிய சம்பளம், திரிஷாக்கு ஒரு பெரிய சம்பளம். இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனு அதாவது ஏகப்பட்ட துப்பாக்கிக்கே ஏகப்பட்ட காசாயிருக்கும். நிஜமாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது நாள் இந்த துப்பாக்கி வச்சு டொப்பு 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 டொப்புன்னு சுட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வாடகை கொடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா துப்பாக்கி இல்லாத ஆளே கிடையாது, தோட்டா பாயாத ஆளே கிடையாது, எல்லார் மேலேயும் தோட்டா பாயுது. அப்படி இருக்கும்போது இந்த பட்ஜெட்டை கனெக்ட் பண்ணுறாங்கல்ல, இந்த பட்ஜெட்டை கனெக்ட் பண்ணி கதையை விட்டுறாங்க. நீ நிறைய வந்துருச்சு. அதாவது வந்து அன்பறிவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. கேமரா ரவிச்சந்திர ரவிகே சந்திரன் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் மணிரத்னம் நல்லா பண்ணியிருக்காரு. கமல் அவர் புருவத்தில் இருக்கிற முடி கூட நடிக்கும், நடிக்குமா நடிக்காது, அப்படி நடிக்கும். இனிமே இனிமே கமல் நடித்து காமிக்கணுமா நான் நடிகன்னு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து கமலையும் கூப்பிட்டு வந்து என்ன சொல்ற, எல்லாரையும் வேஸ்ட் பண்ணி திரிச்சாலேருந்து கமல்லேருந்து, அதாவது பாவம் அந்த அசோக் செல்வன், அவர் ஒரு நாலஞ்சு படத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார்.
ம் ஐயோ நல்லா நடிச்சிருந்தாரு.
அந்த பையனுக்கு நல்லா நடிச்சிருந்தார் ஹீரோ. அந்த பையனை கொண்டு வந்து அவர் வந்து அதாவது போலீஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஏதோ ஒரு இடத்துல போலீஸ் ட்ரெஸ் போட்டு வராரா அவர்? என்ன அவர் வாட்டு கேஷுவலாக ஜீன்ஸு டிஷர்ட்லாம் போட்டு வராரு. அவர் தான் போலீஸா? பக்கத்தில் ஒரு சேத்தன் வேற கடைசியில்.
ஆமா, அவர் எதுக்கு நீங்க கிரௌண்ட்,
எல்லாரையும் கொண்டு வந்து அவர் எதுக்குன்னு யாருக்குமே தெரியல. வையாபுரி நடுவில்
அவர் எதுக்கு நடுவு கார் டிரைவரா?
காட்டுற யார் யாரோ ஆ வடி வடிவுக்கரசி நம்ம சுருட்டு சுருட்டு மட்டும் தான் கொடுக்கல வாயில் வச்சு அடிக்கிறதுக்கு.
வடிவுக்கரசி எதுக்கு?
மற்றதெல்லாம் வடிவுக்கரசியை கொண்டு வந்து கொண்டு வந்து அது என்னமோ பாப் மாதிரி வெட்டி, அதாவது வந்து சிவப்பு ரோஜாக்களில் வடிவுக்கரசி பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ கிளாமராக இருப்பாங்க. கமல்ஹாசனோட தான் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா அதே கமல்ஹாசனோட காம்பினேஷனு. முன்னாடி சர்ச்சில் உட்காந்துருக்காங்க வடிவுக்கரசி, பின்னாடி கமல்ஹாசன் வந்து திரும்பாத அப்படின்னு பேசுகிறாரு, துரோகம் பண்ணிட்டு திரும்பாத அப்படிங்கிறாரு. அந்த வடிவுக்கரசி அப்படி திரும்புகிறாங்க, திரும்பாத அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி என்ன என்ன என்னென்னமோ பண்ணியிருக்காங்களே. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வயசாயிடுச்சு, ஓகே, நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, ஓகே. ஆனால் இதுக்கு இப்படியா?
இல்லை சார், இந்த லேயர் டீன்னு ஒன்று போடுவாங்க. காஃபி கொஞ்சம், ஹார்லிக்ஸ் கொஞ்சம், பால் கொஞ்சம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று, அந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குழப்பி சொதப்பிட்டாங்கிற மாதிரி தான் ரிவ்யூ.
இல்லை இல்லை ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான டைரக்டர், கமல் மாதிரி வந்து தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகர், அவங்கெல்லாம் நடித்து எடுக்கக்கூடிய படமாக இது அப்படின்னா நிச்சயமாக அப்படி இல்லை.
ஆ
அதாவது வந்து பல படங்கள் தமிழ் சினிமாவில் இப்போ அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து ம முள்ளும் மலரும், கிளிஞ்சல்கள், மண் வாசனை, பசி, முதல் மரியாதை, இன்னும் நிறைய படம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் நம்ம ஆனந்தம், இந்த மாதிரி படங்கள்லாம் இனிமேல் பார்க்க முடியுமா தமிழ் சினிமாவில்? தெரில, பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் பார்க்கணுன்னா மறுபடியும் இந்த வந்த படங்களை வந்து திரும்பி பார்க்கலாம்.
திருப்பி போட்டு பார்க்கலாம்.
கமல் நடித்த படமே எடுத்துக்கோங்களேன், மைக்கேல் மதனா மதுரை காமராஜன் இன்னொரு வாட்டி பார்க்கலாம், அவ்வை சண்முகி இன்னொரு வாட்டி பார்க்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம். அதாவது வந்து இந்த பஞ்சதந்திரம் சுமாரான படம் தான், அதை உட்காந்து பார்க்கலாம், சிரிக்கலாம், ரசிக்கலாம். ஆனால் என்ன இருக்குது, என்ன தந்திரம் இருக்குது இதில்?
இல்லை சார், இதோட எல்லாத்தையும் மன்னிச்சிடலாம் சார்ங்கிற மாதிரி முத்தமலை சாங்க்கு ஒரு பெரிய போராட்டமே நடந்தது சார்.
ஆமாம், முத்தமலை சாங்கு யார் பாடினா என்ன, அது சின்மயி பாடினா என்ன, இல்லை தீ பாடினா என்ன?
அது எங்கே வந்துச்சுன்னே தெரில, வந்து வரவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது வந்துச்சா படத்தில்?
எனக்கு தெரியல.
நானும் எதிர்பார்த்து காமிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அந்த லைன்லாம் அவ்வளோ கனெக்டிவிட்டியோட ஃபீல் பண்ணி வேற அடக்கி பேச
அது இல்லாமல் தான் முத்தமலை வந்து கமலஹாசன் அங்கங்கே இது எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு.
சார்.
ஆ, அது வேற முத்தமலையா?
அது இது வந்து அந்த ஒரு உணர்வோடு இருந்த சாங்.
உணர்வோட கமலஹாசன் உணர்வோடு கொடுக்கலையா?
அவர் கொடுத்தது வேற சார், பாட்டு வேற சார்.
ஆ, பாட்டு வேற.
ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
Okay, right. ஆ,
அதான் சார், அந்த சாங்குக்காக சரி வரும் வரும்னு எதிர்பார்த்தா அந்த ஃபீலிங்கும் இல்லை, சாங்கும் இல்லை. அப்படிங்கும்போது எப்படியும் க கிளைமே ஐ மீன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே படம்
ஆனால் ஏஆர் ரஹ்மானை பற்றி பேசாம விட்டோமே. எல்லா பாட்டுமே நல்லா பண்ணியிருக்காரு, உண்மையிலுமே சூப்பராக பண்ணியிருக்காரு. பாட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எல்லா பாட்டும் சூப்பர். அதாவது ரொம்ப வருஷமாக ஏஆர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா அவரும் சரியான பாடல்கள் கொடுக்காம ஏதோ ஏனாதானான்னு கொடுத்துட்டு இருந்தார். இந்த படத்தில் இந்த சிங்கிச்சா சிங்கிச்சா பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. அதனுடைய டான்ஸ் கம்போசிஷனு, எடுத்த விதம் எல்லாமே நல்லா, எல்லாமே நல்லா இருக்குது. அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஹாலிவுட் ரேஞ்சில் படம் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே தவிர அதுக்குள்ளே தம்மா துண்டு கதை வேணுங்கிறத நீங்கள் மறந்துடுறீங்க.
கதை
மறந்துடுறீங்க இல்லை, வைக்கிறது இல்லை கதையே.
கதையே இல்லாமல் அங்கேருந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் பிச்சு போட்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி நிலைமைக்கு மணிரத்னமே வந்துட்டார். அப்படின்னா கதைக்கு பஞ்சம்.
அதாவது வந்து இந்த இந்த பரோட்டா கடையில எல்லாம் போனீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பிச்சு போட்ட கோழின்னு வருது. அதை பிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெப்பர் இருக்குது. இப்போ நம்ம டக்கு டக்குன்னு கொத்தி கொடுப்போம். அதாவது கோழி அப்படியே கொடுத்தா நம்ம பிச்சு தின்னுக்கலாம். இவன் பிச்சு போட்ட கோழியாக கொடுப்பான். அந்த மாதிரி பிச்சு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லோரும்.
பிச்சு போட்டு கொடுத்தது என்ன சார் ஆச்சு?
ம் ஆ ஓ என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரில.
இல்லை தேர்ச்சா தேரலையான்னு கேட்குறேன். அதான் சார், இப்போ மணிரத்னத்துடைய சரக்கு தீந்து போச்சா அப்படிங்கிற கேள்விக்கு ஆடியன்ஸ்
நான் தான் சொன்னேனே, மௌனராகம் கொடுத்த மணிரத்னம், பகல் நினைவு கொடுத்த மணிரத்னம், அதாவது வந்து நாயகன் தளபதி கொடுத்த மணிரத்னம், ரோஜா பம்பாய் கொடுத்த மணிரத்னம், அலைபாயுதே கொடுத்த மணிரத்னம், எங்கே எங்கே எங்கே?
எங்கே எங்கே
அதாவது அதாவது தொலைஞ்சு போனால் தேடுவாங்கல்ல அந்த காலத்து படத்தில் ஒரு பாட்டு தான் சிம்பிளாக வச்சுருப்பாங்க.
எங்கே நிம்மதி? அது வேற பாட்டு சார்.
ஆமாம், இல்லை இல்லை ஏதோ ஒரு பாட்டு, அதாவது அந்த பாட்டு தான் சிம்மதை வச்சு சிம்ப சிம்பிளாக வச்சுருப்பாங்க. அதாவது தொலைஞ்சிருவாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பாட்டு தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அது மாதிரி ரோட்டில் திடீர்னு பாடிட்டு போவாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து கவுண்டர் சாங் வரும். அந்த மாதிரி மணிரத்னம்லாம் கண்டுபிடிக்கணும், தேடி கண்டுபிடிக்கணும், பாட்டு பாடி தேடி கண்டுபிடிக்கணும்.
சரிங்க சார். இப்போ ஒட்டு மொத்தமாக படம் வந்து கதை ஒரு பழைய கதை தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் பொழுதே கமல் நிச்சயமாக பொழைச்சி வருவார், எல்லாரையும் பழி வாங்க போறாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. சிம்புவை ஏமாற்றி ட்ரெய்லர்
எல்லாரையும் பழி வாங்கணும்னா யாரை?
யாரெல்லாம்
தேட்டரில் உள்ள ஆடியன்ஸையா?
யார் யாரை ஏமாத்தினா ஏமாற்றி அவரை திருப்புனாங்களோ அவங்க
இல்லை கரெக்டாக சொல்லு. யாரை ஏமாற்றி தேட்டருக்கு வர வச்சாங்களோ அவங்களையா? ஆ, அப்படிலாம் பேசக்கூடாதா?
எல்லாமே தவிர அப்படிலாம் பேசாதீங்க சார். இப்போ பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு, நல்லா தான் சார் இருக்கு.
சரி,
ஓரளவுக்கு பார்க்கலாம். அது மாதிரி
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அதாவது சில படம் போய் பார்த்தீங்கன்னா ஐயோ தலைவலி வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நிஜமாகவே எனக்கு தலைவலி. காலையில் என்னடா தலைவலிக்கு இதே படம் பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லி வந்து படம் பார்த்தா தலைவலியே போயிடுச்சு.
தலைவலி அந்த அளவுக்கு தலைவலி.
இது எப்படி வேணால் நீ கனெக்ட் பண்ணிக்கோ, அந்தளவுக்கு தலைவலி, தலைவலியே போயிடுச்சு. வெளியில் வந்து ஒரு டீ சாப்பிட்டேன்.
இது negative into negative equal to பாசிட்டிவ்ங்கிற மாதிரி தலைவலி தலைவலி சேர்ந்துருச்சுன்னு நீங்கள் சொல்லி கலாய்க்க வரீங்க, தெரியுது சார். எனிவேஸ் படம் வந்து
இல்லை இல்லை கலாய்க்கிறதெல்லாம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் சீரியஸாக பேசுவோம். அதாவது வந்து கோடிக்கணக்கான பணத்தை போட்டு நடிகர்களை வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கட்டாயம், ஒரு நெருக்கடி இயக்குநர்களுக்கு, தயாரிப்பு நிறுவனத்துக்கு எல்லாரும் வரும்போது அதுக்கான அதுக்கான பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாங்க. அதுக்கான டெக்னாலஜி, அதுக்கான மியூசிக்கு, அதுக்கான editing, camera, dance work, photography எல்லாமே பண்ணுறாங்க, ஆர்ட் ஒர்க் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த கதைங்கிறதுக்கு பார்த்தீங்களா அதை மிஸ் பண்ணுறாங்க. அது வந்து இனிமையாவது வந்து கதையோட படம் கொடுங்க, கதையோட படம் கொடுங்க. எத்தனையோ படங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வியலோட கனெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய படங்கள் வந்துருச்சு. பார்க்கிங்கு, லப்பர் பந்து, என்னென்னு சொல்லிக்கிட்டே போகலாம். குட் நைட்டு, குடும்பஸ்தனு, இப்போ வந்திருக்க டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரி படங்கள். வாழையெல்லாம் என்ன மாதிரி படம் கனெக்ட் பண்ணுங்க. எந்த கனெக்ஷனுமே இல்லாமல் படம் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் எப்படி உங்களோட கனெக்ட் ஆவான்? நீங்கள் கடைசியாக விண்வெளி நாயகா அப்படின்னு போடுறீங்களே, போடும்போது பூஸ் பம்ப்ஸ் ஆகணும், கிளாப் பண்ணணும். ஆனால் எப்படா அப்பப்பா பாட்டை போட்டாங்கப்பா வாங்க எந்திரிங்கிற மாதிரி எல்லாரும் எந்திரிக்காங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டாங்க எந்திரிங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட.
எனிவேஸ் சார் நீங்கள் சொன்னதுலேயே படம் எப்படி வந்திருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமாவது முக்கிய நடிகர்கள்லாம் இவங்க மீன் நீங்கள் சொன்ன மாதிரி கமல் நடித்து காமித்து தான் அவருக்கு நடிக்குதுன்னு சொல்ல தேவையில்ல. கமலுடைய அந்த கண் புருவம் கூட நடிக்கும், அந்த முடி கூட நடிக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க. இருப்பினும் கதையில் கதை தேர்வில் தவறு செய்கிறார்கள், அதில் முன்னணி நடிகர்களும் கதையை தவறு செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வரீங்க.
நான் அடுத்தடுத்து லைனப்பில் நிறைய படம் இருக்குது, ஆ நம்ம பார்க்கணும், பேசணும்.
ஆமாம், பொறுத்திருந்து பார்ப்போம், பேசிடுவோம் சார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
ரிவ்யூ கொடுத்தது no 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 sir, வரக்கூடிய படங்களில் நல்ல கதை நிச்சயம் நிச்சயமாக சார்.
எதை பொறுத்து வந்து இன்னொரு வாட்டி பார்க்க போகிறீங்களா? ஆ, வரப்போகிற படங்களை பொறுத்து வந்து பார்ப்போமா? பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.